Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக டக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிடத்தில் செய்யக்கூடிய சட்னி ரெசிபி. இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சட்னி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பூண்டு பற்கள், சின்ன சைஸ் பூண்டு பற்களாக சேர்த்துருக்கேன். பெரிய சைஸ் பூண்டு பற்கள் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு பூண்டு பற்கள் சேர்த்துக்குங்க. வெங்காயத்தை கலர் மாதிரி வந்ததும் கண்ணாடி பதம் வந்ததும் இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி பழம் நல்ல பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியும் வெங்காயத்தையும் நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது சூடு முழுமையாக ஆறட்டுங்க. ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்து சட்னியை கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகாய், இது எல்லாம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ அரைச்சி வச்ச சட்னி சேர்த்துக்கலாங்க. சட்னி சேர்த்து நல்லா ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு கொதிக்க விடுங்க. இப்போ நம்மளுடைய வெங்காயம் தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு தேர்ட்டி செகண்டு கொதிக்க வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட இட்லி தோசையோட பரிமாறுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம சட்னியை வந்து கொதிக்க வச்சதுனால காலைல செஞ்சாலும் ஈவினிங் வரைக்கும் சீக்கிரம் கெட்டு போகாமல் ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிடத்தில் செய்யக்கூடிய சட்னி ரெசிபி இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் வெங்காயம் தக்காளி சட்னி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.